மகாலட்சுமி மறுபேச்சு பேசாமல் உங்கள் வீட்டில் நிலையாக தங்க நிலை வாசலில் கட்டி தொங்கவிட வேண்டிய இலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டிற்குள் அழையா விருந்தாளியாக நிறைய பேர் வருவார்கள். வறுமை, கஷ்டம், நோய், பகை, கண் திருஷ்டி, சண்டை சச்சரவு, வாக்குவாதம் என்று ஏலோ எட்டு எல்லாம் நாம் கூப்பிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் இவைகள் ஒட்டுமொத்தமாக வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொண்டு ஒரு ஆட்டத்தை போடும். ஆனால் மகாலட்சுமியை வேண்டி விரும்பி அழைப்போம். ஆனால் அவர்கள் மட்டும் நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். அப்படியே வந்தாலும் நிலையாக தங்கி ஒரு நன்மையை செய்ய மாட்டார்கள். லட்சுமி வருவதும் போவதுமாகவே இருக்கிறார்கள். இந்த மகாலட்சுமியை நிரந்தரமாக நம் வீட்டிற்குள் கட்டிப்போட ஏதேனும் வழி இருக்கா? நிச்சயம் இருக்குங்க. வீட்டில் அழியா விருந்தாளிகளாக வந்து அமர்ந்திருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் வெளியேற்றிவிட்டு இந்த மகாலட்சுமியை கொண்டு வந்து வீட்டில் நிரந்தரமாக அமர வைக்க நிலைவாசலில் இந்த ஒரு இலையை மட்டும் கட்டி தொங்க விடுங்கள் போதும். நிச்சயமாக நல்லது நடக்கும். பணக்கஷ்டம் தீரும். நீங்களும் செல்வந்தர்களாக.